கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த நாளில் கூட உங்கள் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் ஆபத்தான சூழ்நிலையிலிருந்தும் உங்களுக்கு விடுதலையை கொடுக்க போகிறார். ஆமேன். கர்த்தர் மட்டும்தான் உங்களுக்கு உங்கள் பிரச்சனையிலிருந்தும் போராட்டத்திலிருந்தும் விடுதலையை கொடுக்க முடியும். இன்றைக்கு என்னோடு கூட சேர்ந்து விசுவாசத்தோடு ஜெபியுங்க, அற்புதங்களை நிச்சயம் காண்பீர்கள். ஆமேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த சங்கீதம் 107:2 உம்முடைய திரு சமூகத்துக்கு நாங்கள் ஒருமனப்பட்டு வருகிறோம். ஆண்டவரே, என்னோடு கூட இணைந்து ஆண்டவரே பல இக்கட்டான சூழ்நிலைகளின் மத்தியில ஆபத்துகளின் மத்தியில இருந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் இந்த நேரத்துல நினைவு கூறுவீராக. நினைவு கூர்ந்து அப்பா உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுடைய இக்கட்டிலிருந்து தேவன் விடுதலையை கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஏசப்பா, அந்த ஆபத்தான சூழ்நிலைகளிலிருந்து அந்த ஆபத்துகளிலிருந்து தேவன் பத்திரமாய் வெளியே கொண்டு வந்து விடுவித்து தப்புவிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே ஏசப்பா, அது எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் உம்மால் அந்த இக்கட்டிலிருந்து விடுவிக்க முடியுமே தகப்பனே. எவ்வளவு பெரிய ஆபத்தாக இருந்தாலும் அந்த ஆபத்தை நீக்கி ஆண்டவரே சுகமாய் சுகித்திருக்க பண்ண உம்மால் முடியுமே தகப்பனே. உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம் ராஜா. பரலோகத்தின் தேவனே, உம்மை நோக்கி நாங்கள் இக்கட்டுகளிலிருந்து கூப்பிடுகிறோம், எங்கள் ஆபத்துகளிலிருந்து கூப்பிடுகிறோம். தேவன் தீவிரமாய் எங்களுக்காக இறங்கி வந்து எங்கள் இக்கட்டுகளிலிருந்து எங்கள் ஆபத்துகளிலிருந்து தேவன் விடுதலையை கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபித்து மன்றாடுகிறோம் அப்பா. ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதே ஆண்டவரே ஏசப்பா ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இருக்கிற இக்கட்டான சூழ்நிலைகள் மாறட்டும் ஆண்டவரே, ஆபத்துகள் மாறட்டும் ஆண்டவரே. இப்பொழுதே அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. இப்பொழுதே ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. விடுவிக்கிற ஆவியானவர் இறங்கி வந்து பிள்ளைகளை விடுவித்து சுகித்திருக்க பண்ணுவீராக. நல்ல சுகபத்திரமான சூழ்நிலைகளுக்குள்ளாக பிள்ளைகளை நீர் கொண்டு வந்து சேர்ப்பீராக. நீர் அப்படி செய்து உமது நாமத்தை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த நாள்ல மகிமைப்படுத்துகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்துல ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாளிலும் கூட இந்த ஜெபத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து விடுவிப்பாராக. ஆமேன்.